Welcome to Soundarya Vlogs. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து காளான் வித் கேப்சிகம் பெப்பர் ஃப்ரை தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மஷ்ரூமையும் கேப்சிகம் குடகு மிளகாயும் வச்சு இன்றைக்கி நம்ம வந்து எப்படி வந்து பெப்பரில் வந்து பொரியல் மாதிரியும் சொல்லலாம், இல்லை வந்து அது வந்து நல்லா டீப்பாக பண்ணணும் ஃப்ரைன்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க, இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. காளான் வந்து எப்போ சாப்பிட்டாலும் நல்லது, கேப்சிகமும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இது எல்லாத்தையும் கழுவி தான் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம் காளானை. இப்போது கேப்சிகமை கட் பண்ணிக்கலாம். இதில் விதை இருக்கும், அதை எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி இது பண்ணாலே வந்துடும். அது பாருங்கள், இப்படி கை வச்சு எடுத்தாலே விதை மட்டும் தனியாக வந்துடும். இந்த விதை வந்து காரமாக இருக்காது. நான் வந்து எதுக்காக எடுத்தேன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, இது பச்சை மிளகான்னு நினச்சி அதனால எடுத்தேன். இப்போ வந்து இதை எப்படி கட் பண்ணிக்கணும்னா வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுற சைஸ் தான் கட் பண்ணணும்னு இல்லை, நான் வந்து எனக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கிறேன். இப்படி கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் கட் பண்ணால் நல்லா இருக்குங்கிறதுனால நான் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாக வாக்கு சைஸில் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா மஷ்ரூம் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்படி போட்டால் நல்லாயிருக்கும்னு நான் இந்த சைஸ் கட் பண்ணிக்கிறேன். இப்போது கட் பண்ண வேண்டியதெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எப்பயும் பொரியலுக்கு சேர்ப்பீங்களா அந்த அளவு எண்ணெயே சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் பல்லாரி வெங்காயம் வந்து மீடியம் சைஸாக இருக்கிறது ரெண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்தா நல்லாயிருக்கும், அதனால வெங்காயம் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போது வந்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் வந்து ஓரளவு நார்மலாக வதங்கட்டும். ரொம்பவும் டீப் ஃப்ரை ஆக வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம், நார்மலாக வதங்கட்டும் வெங்காயம். இதில் வந்து நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம். நான் ஃப்ரை வறுவல்னு சொன்னதுனால நான் இதில் வந்து போடலை இன்றைக்கி. அதனால் வந்து நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம் விட்டுருங்க. இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவு மீடியமாக வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம இப்போ கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கேப்சிகம் வந்து குடமிளகாய் வந்து நான் ஒன்று தான் காமிச்சிருந்தேன் உங்கள்கிட்ட, ஆனால் வந்து நான் 2 சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக ஓரளவு ரொம்ப சின்னதாக இல்லாமலும் ரொம்ப பெருசாக இல்லாமலும் 2 சேர்த்துருக்கேன் ஒரு காளான் பேக்கெட்டுக்கு. நீங்கள் வந்து சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப பெருசாக இருக்குது கேப்சிகம் அப்படின்னா வந்து ஒரு காளான் பேக்கெட்டுக்கு 1 சேர்த்தா போதும். இப்போது இது ஒரு 2-3 நிமிஷம் வதங்கட்டும் நல்லா. இதுவும் சாஃப்டாக தான் இருக்கும், காளானும் சாஃப்டாக தான் இருக்கும். இதுவும் சீக்கிரம் வெந்துடும், அதுவும் வெந்துடும். இருந்தாலும் கேப்சிகம் வந்து அந்த தோல் மட்டும் ஹார்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது ஒரு 2-3 நிமிஷம் ஃபஸ்ட்டு வதங்கினா போதும். இப்போ வந்து கேப்சிகம் குடமிளகாய் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதில் காளான் சேர்த்துக்கலாம். Mushroom Capsicum Pepper Fry க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ உப்பு தேவையோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயும் பொரியலுக்கு போடுற மாதிரியே போட்டுக்கலாம். இப்போது உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடுங்க. இப்போ வந்து காளான்லேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே வந்து கேப்சிகமும் காளானும் ஓரளவு நல்லா வெந்துடும். காளான் வந்து எப்பயுமே தண்ணி விடும். ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து திறந்து வச்சே வேகட்டும். ஏன் சொல்கிறேன்னா வந்து காளான்லேருந்து தண்ணி விடும்னு சொன்னேன். மூடி வச்சு வேக வச்சோன்னா வந்து இன்னும் தான் தண்ணி விடும். அது வந்து ரொம்ப குழ குழன்னு போயிடும். அப்புறம் காளானும் கேப்சிகமும் திறந்து வச்சே வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் தண்ணி இருக்குது பாருங்கள், அடியில் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நான் கேப்சிகம் காளான் போட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த தண்ணியிலே வெந்துடும். மூடி வச்சோன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இப்போ வந்து இது நல்லா வேகட்டும், அந்த தண்ணியிலேயே வெந்துடும். பார்த்திங்கன்னா வந்து இதை அடிக்கடி கிண்டி கிண்டி மட்டும் விடுங்க. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக வெந்தால் போதும். ஃபஸ்ட்டு இப்போ வைக்கும் போது சிம்மில் வைக்க சொன்னேன். இப்போ தண்ணி விட்டுருச்சுல, தண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். தண்ணி ஓரளவு வத்திடுச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கேப்சிகமும் நல்லா வெந்துருச்சு, காளானும் நல்லா வெந்துடுச்சு. இன்னும் அந்த தண்ணி வத்துறதுக்காக இவ்வளோ நேரம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து நல்லா வெந்துடுச்சு காயெல்லாம். இப்போ வந்து இந்த ஸ்டவ்வை வந்து பெருசாக வச்சு இந்த தண்ணியை வத்த மட்டும் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டவ்வு பெருசாக வச்சுருந்தேன், தண்ணியெல்லாம் வத்திடுச்சு பாருங்கள். நல்லா ஸ்டவ் வந்து பெருசாக வச்சா நல்லா தண்ணி வற்றிடும். நான் வந்து எதுக்காக அப்பயே மீடியம் ஃப்ளேமில் வைக்க சொல்லியிருந்தேன்னா தண்ணி இருக்கும்போது கேப்சிகமும் காளானும் வேகிறதுக்காக. இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம் தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம்.
இப்போ வந்து இதில் பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுட்ரு வந்து நான் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஏன்னா வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் கம்மியாக சேர்க்குறேன். ரொம்ப காரமாக இருந்தால் அவங்களால சாப்பிட முடியாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பெப்பர் பவுட்ரு வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து பெப்பர் பவுட்ரு தான் நம்ம லாஸ்ட்டாக போடுறதே, வேறு எந்த காரமும் சேர்க்கலை, பெப்பர் பவுட்ரு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஸோ உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்களாக இருந்தீங்கன்னா பெப்பர் பவுட்ரு நிறையா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களா இருந்தாங்கன்னா பெப்பர் பவுட்ரு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கேப்சிகமும் காளான் மட்டும் வீட்டில் இருந்தால் பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாக இது முடிஞ்சிடுச்சு. இப்போது நம்மளோட Mushroom Capsicum Pepper Fry வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட கேப்சிகம் வித் காளான் பெப்பர் ஃப்ரை வந்து பார்த்துருக்கோம். சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருக்குது. கேப்சிகமும் காளானும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதில் வந்து நம்ம பெப்பர் பவுடரும் சேர்த்துருக்கோம். பெப்பர் பவுடர் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால சளி பிடிக்கும், இல்லை வெளியில் எங்கேயா போயிட்டு வந்தாலும் சளி பிடிச்சிரும். இந்த மாதிரி இதில் நம்ம பெப்பர் போட்டு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு பெப்பர் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.